வணக்கம் நேயர்களே, மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கின்றோம். இன்றைய நிகழ்ச்சியில் நாங்கள் பேசப்போவது Canada வில் இருக்கின்ற தற்போதைய வீட்டுச் சந்தையை பார்க்கின்ற பொழுது கனேடிய பொருளாதாரம் எந்த நிலைக்கு செல்லும் என்ற கேள்வியை பலருக்கும் தோற்றுவித்திருக்கின்றது. காரணம், Mark Carney ஒரு பொருளாதார வல்லுநராக இருக்கின்றார். அவர் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் என்பது நீண்டகால நோக்கில் பொருளாதாரத்துக்கு எவ்வாறான தாக்கத்தை கொண்டு வரும், எவ்வாறான செல்வாக்கு மிக்க ஒரு பொருளாதாரத்தை Canada கொண்டிருக்கும் என்பது ஒரு முக்கிய கேள்வியாக இருக்கின்றது. அதே நேரத்தில் கனேடிய பொருளாதாரத்திற்கு மிகவும் ஒரு உறுதுணையாக இருக்கக்கூடியது வீட்டு சந்தை. இந்த வீட்டு சந்தையில் Mark Carney-யினுடைய எண்ணம் எவ்வாறானதாக இருக்கின்றது, அது தற்போதைய சூழ்நிலையில் அதனை மேம்படுத்தக்கூடிய நடவடிக்கைகளை Mark Carney-யினுடைய நகர்வு ஏற்படுத்துமா போன்ற பல கேள்விகள் இருக்கின்றன. இது பற்றித்தான் இன்றைய நிகழ்ச்சியில் நாங்கள் பேச இருக்கின்றோம். இப்பொழுது என்னோடு சக ரியல்டர் முரளி மகா இணைந்திருக்கின்றார். அவரை சந்திப்போம். வணக்கம் முரளி.
வணக்கம் ராம்.
Mark Carney எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் Canada வை மீண்டும் நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு நாடாக உலக பரப்பில் மாற்றும் என்ற ஒரு எண்ணம் பலருக்கு இருக்கின்றது. பல அரசியல் நகர்வுகளில் கூட அவருடைய கொள்கைக்கு ஆதரவாக பலர் இருப்பதை அண்மைய நகர்வுகள் காட்டுகின்றன. பல கட்சிகளில் இருந்து எவ்வாறு ஒரு ஆசிய கண்டத்தில் நாடாளுமன்றத்தில் இருந்து இன்னொரு நாடாளுமன்றத்திற்கு தாவக்கூடியவர்கள் இருக்கிறார்களோ, அதே போன்று இப்பொழுது Canada சட்ட மன்றத்தில் கூட இவ்வாறான நிலைமைகளை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அது Mark Carney-யினுடைய தனிப்பட்ட செல்வாக்கு என்று பலரும் குறிப்பிடுகிறார்கள். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்?
ஆமா, நினைக்கிறேன் செல்வாக்கு இருக்கலாம். அவர் நிறைய, நான் முதலில் வந்திருந்த பொழுது ஆளுமை குறைந்த, முதல் ஒரு மாதங்களில் ஆளுமை குறைந்த ஆள் போன்றிருக்கிறார் என்று கூட யோசிச்சேன். நான் கதைத்தளவுக்கு ஆள் இல்லை என்று. ஆனால் எதிர்கட்சியில் இருந்து கூட, அதாவது கன்சர்வேட்டிவ் பார்ட்டியிலிருந்து லிபரல் பார்ட்டிக்கு போகிறது என்றது ஒரு ரேர் இன்சிடென்ட். அது Canada வில் மிக குறைந்த அளவு நடைபெறுகிறது. ஆனால் அவர் அங்கிருந்து அட்ராக்ட் பண்ணுகிறார். ஸோ எனவே அவர்களுக்கு ஒரு ஹோப்பை கொடுக்கிறார் இதென்று சொல்லி. ஆனால் அவர் ஊழல் செய்ததாக தெரியவில்லை. காசு கொடுத்து தான் கூப்பிட்டதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவாக இருக்கலாம். சில பதவிகளை சொல்லியிருக்கலாம், தெரியவில்லை. ஆனால் கட்சி மாறுகிற அளவுக்கு அவர் மீது அந்த அந்த பார்ட்டியினுடைய உறுப்பினர்கள் நம்புகிறார்கள்.
ஆமாம், இந்த கட்சி மாற்றி கட்சிக்கு மாறி வருபவர்கள் சொல்லுகின்ற கருத்துக்கள் என்னவென்றால், Mark Carney-யை தவிர வேறு தலைமைத்துவம் இப்போதைய சூழ்நிலையை எதிர்கொள்வதற்கு தயாராக இல்லை என்ற ஒரு விடயம் இருக்கின்றது. அதற்கான ஒரு காரணம் கன்சர்வேட்டிவ் கட்சியில் இருக்கக்கூடிய தலைமைத்துவ வெற்றிடம் என்பதும் ஒரு காரணமாக இருக்கிறது. ஆகவே அடுத்த தெரிவு எது என்று பார்க்கின்ற பொழுது அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு தெரிவாக Mark Carney இருக்கின்றார். இதன் காரணமாக அவருடைய விடயங்கள் இப்பொழுது பேசுபொருளாக மாறி இருக்கின்றன. அதே நேரத்தில் அவர் ஒரு பொருளாதார நிபுணராக கடந்த காலங்களில் செயற்பட்டதன் காரணமாக அந்த அனுபவமும் அவர் உலக பரப்பில் வைத்திருக்கின்ற நெட்வொர்க்கும் கூட இதற்கு கை கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. அண்மைய நாட்களில் உலக நாடுகள் பலவற்றுக்கும் சென்று அவர் மேற்கொள்ளக்கூடிய நடவடிக்கைகள் என்பது நிச்சயமாக ஒரு விடயத்தை உலகுக்கு சொல்லுகின்றது. அதாவது அமெரிக்காவை நம்பி இனி பலனில்லை என்பதற்கு எடுத்துக்காட்டான விடயங்களை அவர் செய்து கொண்டிருக்கின்றார். அதே நேரத்தில் டக்ஃபோர்ட் அவர்கள் எடுத்த நடவடிக்கைக்கு அவர் கூறிய பதில் கூட மிக முக்கியமானது. ஏனென்றால் அமெரிக்காவோடு வெளிப்படையாக பயணிக்க வேண்டிய தேவையில்லை, நாங்கள் செய்வதை செய்து கொண்டிருப்போம். அதே நேரத்தில் அமெரிக்கா சில விடயங்களில் ஒத்துப்போகக்கூடிய ஒரு விடயமாக அணுகக்கூடிய விடயங்களையும் நாங்கள் செய்வது என்பது பொருத்தமாக இருக்கும். இப்பொழுது இந்த அணு விடயம் தொடர்பாக நியூயார்க் மாநிலத்தோடு ஒன்டாரியோ மேற்கொண்டிருக்கின்ற கைச்சாத்து விடயம் என்பது முன்னர் டக்ஃபோர்ட் எடுத்த நகர்விலிருந்து அவர் பின்வாங்கி இப்பொழுது அந்த கைச்சாத்திட்டிருக்கின்ற விடயத்தை பார்க்கின்ற பொழுது Mark Carney சொன்ன கருத்து சரியான விடயமாக தெரிகிறது.
ஆம், கலெக்டிவ் எஃபோர்ட்ஸ் நிச்சயமாக தேவைப்படுகிறது. இந்த ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனில் Canada இருக்கும் பொழுது நீங்கள் கலெக்டிவ் எஃபர்ட் போடாமல் தனியே கன்சர்வேட்டிவ் ஐடியாலஜியில் மட்டும் இருந்து சொன்னால் அது வேலை செய்யாது. அது பிரத்யேகமாக ட்ரம்ப் போன்ற மனிதர்களை கையாளுவதில் இருக்கிற சிக்கல் அதுதான். அவர்கள் ஒரு ரியல் அடிப்படைவாத கன்சர்வேட்டிவ் ஐடியாலஜியில் மட்டும் அவர்கள் திளைத்தவர்கள் அல்ல, அவர்கள் நிறைந்த ஒரு பிசினஸ் மைண்ட் ஐடியாலஜியும் உள்ளவர்கள். எனவே ஒரு பரந்த மனத்தோடு அணுகுவதுதான் மிகச்சிறந்ததாக இருக்கும். அது Mark Carney ஓரளவு திறமையாக செய்கிறார். நான் அண்மையில் நீங்கள் குறிப்பிட்ட பொழுதுதான் ஞாபகம் வருகிறது, அந்த பைப்லைனை உருவாக்குற பொழுது பிரிட்டிஷ் கொலம்பியாவுடைய கரையோரங்களில் அல்பர்டாவிலிருந்து பைப்லைனை கொண்டு வர்றதுக்கு ஆரம்பத்தில் பிசி வந்து மிக எதிர்ப்பை தெரிவித்தார். அதை அவ்வாறே இண்டிஜினஸ் பீப்புளும் வந்து எதிர்ப்பை தெரிவித்தார்கள். ஆனால் அதை சமாளித்து அவரை போட்டு முடிப்பாராக இருந்தால் அது ஒரு மிகச்சிறந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்டாக முடியும். அது போல என்வாயன்மெண்டல் இஷ்யூஸ் இருந்தால் கூட, ஆனால் Canada வுக்கு வேறு மாற்று வழி தெரியவில்லை. நாங்கள் பெருமளவு ஓயிலை வந்து Canada அமெரிக்காவுக்கு மட்டும் ஏற்றுமதி செய்வதனூடாகத்தான் இந்த பிரச்சனைகளை நாங்கள் எதிர்கொள்கிறோம். அப்ப நாங்கள் இதை உலக சந்தையில் கொண்டு போவதற்கான வாய்ப்புகளையும் நாங்கள் உருவாக்கியே ஆக வேண்டும். எனவே அவர்கள் இந்த வழிமுறை மிகச் சாதகமாக அதற்கு பெரும்பாலான கனடியர்கள் அதற்கு ஆதரவு தெரிவிப்பதுதான் மிக அதிசயமாக இருக்கிறது. பெரும்பாலான கனடியர்கள் அவருடைய நடவடிக்கைகளை ஆதரிக்கிறார்கள், அவ்வாறே இந்த பைப்லைனைக்கும் ஆதரிக்கிறார்கள்.
நாங்கள் முன்னர் பேசியது போன்று இன்று நிகழ்ச்சியின் ஆரம்பத்தில் கூறிய விடயம், இந்த பொருளாதார நகர்வு என்பது வீட்டுச் சந்தையில் எவ்வாறான ஒரு நகர்வை Mark Carney மேற்கொள்வார் என்ற கேள்வியை ஏற்படுத்தி இருக்கின்றது. காரணம், எல்லோரும் வீடை வாங்க வேண்டும், எல்லோருக்கும் அது சாத்தியமானது ஒன்றாக மாற்ற வேண்டும் என்றால் கனடிய பொருளாதாரத்தில் இந்த மந்த நிலையில் ஏற்பட்ட தாக்கத்தோடு சேர்த்து பல மாற்றங்களை செய்ய வேண்டும். அவ்வாறானால் தான் ஒரு நீண்டகால நோக்கில் அனைவரும் வீட்டை வாங்கக்கூடிய ஒரு நிலைக்கு செல்வார்கள். முன்னர் போன்று ஒரு உச்ச நிலையில் வீட்டு சந்தையை வைத்திருப்பதன் ஊடாக அது சாத்தியமற்ற விடயமாக பலருக்கு மாறியிருந்ததை பார்த்தோம். ஆனால் இப்பொழுது ஒரு முதல் தரம் வீடு வாங்குபவர்கள் கூட சற்று ஆறுதல் அடைந்த ஒரு நிலையை தற்போதைய சந்தையில் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. பலர் வீட்டுச் சந்தை என்பது ஒரு மந்த கதியில் சென்று கொண்டிருப்பதாக கூறினாலும் கூட ஒரு புதிதாக வீடை வாங்க விரும்புவதற்கு இது ஒரு நல்ல காலமாக இருந்திருக்கின்றது. பலர் இப்போது அந்த வீடுகளை வாங்க முன்னர் வாங்க முடியாது என்று விட்டவர்கள் வாங்கி கொண்டிருப்பதையும் பார்க்கின்றோம். மார்க் கார்னியினுடைய இந்த பொருளாதார மாற்ற நிலை என்பது நீண்டகால நோக்கில் பார்க்கின்ற பொழுது அனைவரும் வீடு வாங்கக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா?
நான் அப்படித்தான் நினைக்கிறேன் ராம். ஆனால் நாங்கள் கடந்த வருடத்தில் நாங்கள் ஆரம்பத்தில் விற்க வேண்டியவர்களை வில்லுங்கள் என்று சொன்ன பொழுது ஒரு சிலர் கேட்கவில்லை. இப்பொழுது அவர்கள் கவலைப்படுகிறார்கள். அவ்வாறே நாங்கள் பிற்பகுதியில் வாங்க வந்தவர்களே உங்களுடைய investment ஹோல்ட் பண்ணுங்கள், அதுக்கு இன்னும் டைம் பெறவில்லை, இப்ப டவுன்வர்ட் ட்ரெண்டில் போகிறது என்று சொல்லியிருந்தோம். எனவே அதுவும் எங்களுடைய கணிப்பு தவறவில்லை, கிட்டத்தட்ட அப்படித்தான் போகிறது. அதாவது 2024 25ஆம் ஆண்டு ஆரம்ப பகுதியில் வித்தவர்கள், அதாவது விலை குறைய ஆரம்பித்த பொழுது வித்தவர்கள் தப்பிக்கொண்டார்கள் என்று சொல்லலாம். இப்பொழுது விலை இறங்கி ஒரு நிலைமைக்கு வந்துவிட்டது என்று நான் நினைக்கிறேன். ஆனால் இன்னும் தெரியாது. இது 2026ஆம் ஆண்டு.
ஆனால் இப்பொழுதும் இந்த விற்க நினைப்பவர்கள் பெரும் சவாலை எதிர்கொள்கின்றார்கள். காரணம், குறைந்த விலைக்கு கூட ஒரு விற்க முடியாமல் நீண்ட நாட்கள் வீடுகள் அப்படியே சந்தையில் இருக்கின்ற நிலையையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதற்கு காரணமாக அவர்களுடைய வீட்டினுடைய கண்டிஷனும் இருக்கலாம். ஆனால் தொடர்ந்து ஒரு அவசர நிலையில் மீண்டும் ரெனோவேட் செய்து விற்க முடியாதவர்கள் ஒரு வீட்டை விற்கும் நிலைக்கு இப்பொழுது தள்ளப்பட்டால் அவர்களுடைய நிலை என்பது ஒரு பரிதாபமான நிலையில் தான் இருக்கிறார்கள்.
ஆமாம், வாங்குறவர்களுக்கும் தயங்குகிறார்கள். அந்த இன்னும் விலை குறையலாம் என்ற ஒரு பிரச்சனை அவர்களுக்கு இருக்கிறது. மற்றவர்கள் விற்கிறவர்களுக்கும் ஒரு பிரச்சனை, தாங்கள் வாங்கிய விலையில் விற்க முடியாமல் இருக்கிறது என்பது அவர்கள் பிரச்சனை.
ஆமாம்,
பெரிய விலையில் சில பேர் வாங்கிவிட்டார்கள். அந்த பேண்டமிக் பிறகு வந்து ஒரு பூஸ்டின் மூலமாக அவர்கள் அந்த பெரிய விலைக்கு வாங்கிவிட்டு தயங்குகிறார்கள். அவ்வாறே அந்த நியூ கன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தவர்களுக்கும் ஒரு சிக்கல்களை எதிர்நோக்கிறார்கள். சில அந்த வேல்யூவேஷன் வருவதில்லை வீட்டுக்கு, அதான் அது ஒரு பிரச்சனையாக இருக்கிறது.
நிச்சயம். இதே நேரத்தில் ஒரு பொருளாதார ரீதியில் பார்க்கின்ற பொழுது மோட்கேஜில் எடுக்கக்கூடிய இறுக்கமான நடவடிக்கைகள் எதிர்காலத்தில் வந்தால் இந்த நிலையோடு சேர்த்து அதுவும் ஒரு பாரிய சிக்கலை ஏற்படுத்தும். ஆகவே முன்னர் போன்று ஒருவர் தனக்கு எவ்வளவு எலிஜிபிலிட்டி இருக்கிறதோ அதற்குத்தான் அந்த வீட்டை வாங்கக்கூடியவராக இருப்பார். அதே போன்று இந்த சந்தை நிலவரம் என்பது இவ்வாறான பொருளாதார மாற்றத்தை சந்திக்கின்ற பொழுது முன்னர் போன்று ஒரு investment பல வீடுகளை வாங்க நினைப்பவர் என்பது அவ்வாறான விடயங்களை தவிர்க்க வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்படுவார். இதன் காரணமாக ஒருவருக்கு ஒரு வீடு என்ற ரீதியில் தான் இருக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். இதன் காரணமாக Canada வின் ஏனைய மாகாணங்களில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டுச் சந்தை போன்ற ஒரு நிலையை டொரண்டோ சந்திக்க கூடும் என்ற ஒரு அனுமானத்துக்கும் வரலாம்.
நிச்சயமா, அதாவது ஸ்டேபிள் மார்க்கெட்டாக இருக்கும், நிதானமாக சென்று எங்களுக்கு தேவையான தேடி வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கும். முன்னர் போன்று நாங்கள் காலையில் கொடுத்து விட்டு மாலையில் ஒரு மணத்தியால களங்கள் விலைகளை ஏற்றி கொடுத்து வாங்க வேண்டிய சூழ்நிலையை உருவாகாது என்று நான் நினைக்கிறேன். அது ஒரு வகையில் நீண்ட கால நோக்கில் ஒரு நாட்டிற்கு தேவையானதும் கூட. இப்போ ஒரு பபிள்டு ஹவுசிங் பிரைஸை வைத்துக் கொண்டு நாட்டை டெவலப் பண்ணுவது என்பது சாத்தியம் அல்லது. அப்ப எனவே இது ஒரு வகையில் நல்லதும் தான். மற்றது ஒரு அப்பொழுதுதான் சரியான விடையும் சரியான ஏஜென்சி அவர்கள் தெரிவு செய்து சரியான முடிவுகளை எடுப்பார்கள். ஸோ இது வந்து ஒரு நல்ல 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 முடிவு. போல எல்லாருக்கும் வீடு வாங்கக்கூடியதாக இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் ஹோம் பையர்ஸுக்கு வீடு வாங்கக்கூடியதாக இருக்கும். பில்டர்ஸும் வந்து அதிக அளவு பேராசைப்பட மாட்டார்கள். ஸ்பெஷலி இந்த கொண்டோ மார்க்கெட்ல ஒரு அன்னெசரி பபிளை உருவாக்கி விட்டார்கள். இப்பொழுது அந்த விலைக்கு கொடுத்து வாங்கியவர்கள் க்ளோஸ் பண்ண முடியாமல் ஸ்ட்ரகிள் பண்றதை நாங்கள் பார்க்கிறோம். கைவிடுகிறார்கள்.
எனவே இது ஒரு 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 குட் ஸ்டார்ட் என்று சொல்லலாம். 2026ஆம் ஆண்டு இருக்கிற எங்களுக்கு ஒரே ஒரு பிரச்சனை இந்த குஸ்மாவில் இருக்கிற பிரச்சனை தான். இப்போது கனடியன் மெக்சிகன் யுஎஸ்ஏ அந்த ட்ரேட் அக்ரிமெண்ட்டை திருப்பி நெகோசியேட் பண்ண போறார் 2026ஆம் ஆண்டு. அண்மையில் ஒரு சிபிசியில் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதுதான் பார்த்தேன், ஒரு கனடிய எக்கனாமிஸ்ட் சொல்லியிருந்தார், அதாவது குஸ்மாவில் இருக்க போற பிரச்சனை வந்து இந்த சப்ளை செயினை வந்து சில வேளைகளில் அமெரிக்க அரசாங்கம் ஆட்ட நினைக்கிறது என்று. அதாவது இப்ப எங்களுடைய டெரி மார்க்கெட், Canada மிகச்சிறந்த ஒரு சேவை செய்து வைத்திருக்கிறது என்றால் Canada வோட டெரி மார்க்கெட்டையும் டெரிமார்க் ப்ராடக்டை வந்து இன்னொரு நாட்டிலிருந்து இன்ஃபுளுன்ஸ் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தார்கள் இன்று வரை. அது என்னவென்றால் எங்களுக்கு நாட்டுக்குரிய தேவையை எங்கள் நாடே உற்பத்தி செய்வது போன்ற ஒரு லாஜிக்.
ம்.
இது அமெரிக்க சந்தை, அதை அவர்கள் அமெரிக்கர்கள் தாங்களும் அதில் இன்ஃபுளுன்ஸ் பண்ண நினைக்கிறார்கள். நினைத்தால் ஒரு சிக்கல் என்றால் அமெரிக்கா சில முட்டைகள் இருந்தா போல் 20 10 ரூபாய் 20 ரூபாய்க்கும் கூடும், அந்த ஒரு பேலன்ஸ் இருக்காது.
ஆமா.
அதைத்தான் நாங்கள் குஸ்மாவில் இருக்க பிரச்சனையாக இருக்க போகிறது. மற்றபடி குஸ்மா சேம் திங் ஆகத்தான் இருக்கும் என்று வாய்ப்பு இருக்கிறது என்று அவர் சொல்லியிருந்தார்.
ஆமாம்.
எனவே 2026ஆம் ஆண்டு ஒரு ஸ்டேபிளைஸ் பண்ணலாம், மார்க்கெட் வந்து ஸ்டேபிளைஸ் பண்ணும் என்று நான் நம்புவோம்.
நன்றி. மீண்டும் சந்திப்போம்.